Praise the Lord. இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை ரூத்தின் புஸ்தகம் 3:6, Ruth chapter 3 verse 6. அவள் களத்திற்கு போய் தன் மாமிக்கு தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். இதுதான் பியூட்டி. தன் மாமி தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தாள். அப்போ கற்றுக்கொண்டதை செய்கிறாள். கற்றுக் கொடுக்கிறவர், கற்றுக்கொள்கிறவர், கற்றுக்கொண்டவர், கற்றுக்கொண்டதை செய்கிறவர். கற்றுக் கொடுக்கிறவர் ஒருவர், கற்றுக்கொள்கிறவர் மற்றவர், கற்றுக்கொண்டதை கற்றுக்கொண்டு செய்கிறவர். ஆகையினால உங்க வாழ்க்கையில கற்றுக்கொள்வோம். எனக்கு நான் நிறைய கத்துக்கணும். இன்னைக்கு நான் ரொம்ப ரொம்ப ஆண்டவர்ட்ட காலையில இருந்து இன்னைக்கு ஒரு மணி நேரமா ஆண்டவர்ட்ட ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன். நான் நிறைய கத்துக்கணும் ஆண்டவரே. மார்னிங்ல இருந்தே நான் ப்ரே பண்ணிட்டு இருக்கேன். நான் நிறைய வளரணும், நான் நிறைய கற்றுக்கொள்ளணும், நான் ரொம்ப டவுனா இருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபீல் எனக்குள்ள அதிகமா வந்துட்டு இருக்கு. இது ஒரு நல்ல அனுபவம் தான். இதெல்லாம் மனம் திறந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றால், நம்ம லைஃப்ல சாகிற வரைக்கும் கற்றுக்கொண்டு தான் தீரணும். நான் எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும், நான் எல்லாம் கத்துக்கிட்டேன். Sorry my brother and sister, நம்ம லைஃப்ல நிறைய லேர்னிங்ஸ் இருக்குங்க. நிறைய குறைகளை நாம் மாற்ற வேண்டியது இருக்குங்க. நிறைய விஷயங்களை நம்ம மெச்சூர் ஆக வேண்டியது இருக்குங்க. வயது கடந்திருக்கலாம், பெரிய அப்போஸ்தலரா இருக்கலாம், பெரிய தீர்க்கதரிசியா இருக்கலாம், பெரிய மேய்ப்பரா இருக்கலாம், பெரிய போதகரா இருக்கலாம், பெரிய பிசினஸ் மேனா இருக்கலாம், பெரிய ஒரு கம்பெனியோட ஓனரா இருக்கலாம், நீங்க டாப் மோஸ்ட் லீடரா இருக்கலாம், ஒரு பெரிய ரேங்க் ஹோல்டரா இருக்கலாம். Doesn't matter. Till our life and we need to learn every day. இந்த அனுபவத்தோடு நீங்க போங்களேன், இன்னைக்கு உங்க வாழ்க்கை ஜெயமா இருக்கும். நான் கற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு ஏதோ கற்றுக் கொடுக்கிறார். பக்கத்துல இருக்கிற பேட்ச்மேட் மூலமா கற்றுக் கொடுப்பார், ஆபீஸ் மேட் மூலமாய் கற்றுக் கொடுப்பார். சின்ன பிள்ளைகிட்ட இருந்து நம்ம கற்றுக்கொள்ள வேண்டியது வருமே. சிறு பிள்ளையினிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உண்டாகுமே. யோசிச்சு பாருங்களேன். கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அனுபவத்தை நாம் கற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை தருவாராக. நான் கத்துக்கணும் ஆண்டவரே, நான் கற்றுக்கொள்ளணும். நான் கற்றுக்கொண்டால் நான் வளருவேன். நான் கற்றுக்கொண்டால் நான் வளருவேன். இன்னைக்கு நீங்க ஒரு பெரிய வளர்ச்சி பார்ப்பீங்க. ஏதோ ஒண்ணு கர்த்தர் உங்களுக்கு டீச் பண்ண போறாரு. கத்துப்போமே, பொறுமையோட கத்துப்போம், சகிச்சு கத்துப்போம். சில வார்த்தைகள் ஏச்சு பேச்சுகள் வந்தாலும் பரவாயில்ல, கற்றுக்கொள்வோம். ஒரு படி தாழ்த்துவோம். பல மடங்கு பல மடங்கு கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வானம் திறக்கப்படுது. இந்த வார்த்தை அலங்கரிக்கிறார். Take this prophetic word. இந்த நாளில் பிறந்த நாள் திருமண காண்கிறவர்களை ஆசீர்வதிக்கிறார். பேசிட்டே இருக்கும்போது வியாதி நீங்குது, பலவீனத்தை கர்த்தர் மாற்றுகிறார். Heal in Jesus name. Amen, amen, amen. God bless you.